அரசு பள்ளிகளில் பயின்று இன்று உலகெங்கும் பல்வேறு துறைகளில் பல நாடுகளில் பணியில் இருக்கும் முன்னாள் அரசு பள்ளி மாணவர்களை விழுதுகள் என்ற பெயரில் ஒருங்கிணைக்கும் முன்னெடுப்பை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டது. இதன் தொடக்க விழா சென்னை நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் பங்கேற்று சிறப்பித்தனர். நம் பள்ளி நம் பெருமை என்கின்ற முழக்கத்திற்கு நீங்களே சொந்தம், நீங்களே விழுதுகள், நீங்களே விழுதுகளாக நின்று பள்ளியை பெருமைப்படுத்த வேண்டும் என தனது வாழ்த்துச் செய்தியில் முன்னாள் மாணவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இதன் விளைவாக முப்பத்து ஆறாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு பள்ளிகளில் இருந்து எட்டு புள்ளி ஐந்து லட்சம் முன்னாள் மாணவர்கள் விழுதுகள் முன்னெடுப்பில் பதிவு செய்தனர். ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது முன்னாள் மாணவர்கள் பள்ளி மேலாண்மை குழுக்களில் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். பத்தாயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து முன்னாள் மாணவர்கள் இரண்டு லட்சத்து ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தோரு மாணவர்களின் உயர்கல்வியை உறுதி செய்துள்ளனர். முன்னாள் மாணவர்கள் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி இணையதளம் வழியாக ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு ரூபாய் நிதியாகவும் பத்தொன்பது கோடியே ஐம்பத்து ஒன்பது லட்சத்து நான்காயிரத்து முன்னூற்று பதிமூன்று ரூபாய் மதிப்பிலான பொருட்களாகவும் பங்களித்துள்ளனர். அரசு பள்ளிகளில் படித்து இன்று தங்கள் வாழ்க்கையிலும் துறை சார்ந்தும் சிறந்து விளங்கி பல உயரங்களை எட்டியிருக்கும் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் ஒவ்வொருவரும் கல்வி சமூக முன்னேற்றத்தின் மிகப்பெரிய கருவி என்பதற்கான சான்று, சமூக நீதியின் தூண்கள் அவர்களே. அவ்வாறான சாதனை புரிந்த அரசு பள்ளி முன்னாள் மாணவர்களை அரசு பள்ளியின் தூதுவராக்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை. இதுவரை எட்டாயிரத்து நூற்று முப்பது பள்ளிகளில் இருந்து இருபத்தாறாயிரத்து இருநூற்று பதினெட்டு முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளி தூதுவராக விண்ணப்பித்துள்ளனர். விண்வெளி தொழில்நுட்பம், மருத்துவம், பொறியியல், ஆசிரியப் பணி, திரைத்துறை, நுண்கலைகள், குடிமைப்பணி என பல்வேறு துறைகளில் பெரும் ஆளுமைகளாக உள்ள அரசு பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளி தூதுவர்களாகின்றனர்.
எனக்கு வந்து இந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் தந்தது என்னுடைய அரசு பள்ளியில் படித்து தந்த ஆசிரியர்களும். அவங்களுக்கு இந்த இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன்.
எனக்கு இந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கு அரசு பள்ளி தான் முக்கிய காரணம். நாங்கள் முன்னாள் மாணவர்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய வளத்திற்காக பாடுபடுவோம் என்ற உறுதியும் இந்த நேரத்தில் உங்களோட பதிவு செய்வதற்கு ஆசைப்படுறேன்.
அரசு உயர்நிலை பள்ளி தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய திருப்பங்கள் உண்டாக்கியது. ரொம்ப தட் பெருமையாக சொல்லிக்கொள்வது, என்னுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுடைய எஃபர்ட்டு, அவங்க எனக்கு வந்து பயிற்றுவித்த முறைகள், அதெல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து வித்திட்டது.
தமிழில் படித்தது, தாய்மொழியில் படித்தது, அரசு பள்ளியில் படித்தது எனக்கு மிகப்பெரிய பலமாக இருந்திருக்குது. என்றைக்குமே பலகீனமாக இல்லைன்னு பல அரங்கில் பல அரங்கில் தமிழ்நாட்டு பள்ளிகளில் மட்டுமில்லை, சர்வதேச அரங்குகள் கூட நிறைய சொல்லியிருக்கிறேன்.
school education எல்லாமே வந்து government, hundred percent government school. அந்த ஸ்கூலில் படித்ததுக்கு நான் வந்து நானும் வந்து சாதிச்சு காட்டணும், அதனோட பெருமை வந்து அந்த ஸ்கூலுக்கும் போய் சேரணுன்ற அந்த ஒரு குறிக்கோளில் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் படிக்கணும்.
மோகனூர் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவன் என்றும் பதினொன்றாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி வரை தமிழ் வழியில் அங்கு பயின்றேன் என்று கூறுவதிலும் மிக பெருமைப்படுகின்றேன்.
ஆராய்ச்சி மாணவனாக, அதற்கு பிறகு ஆராய்ச்சியாளராக இருந்து அதிலிருந்து நான் படித்ததெல்லாம் வந்து எப்பொழுதும் அந்த பள்ளி வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த அனுபவத்தோடு பொருத்தி பொருத்தி பார்க்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதில் இருக்கக்கூடிய ஆழமான பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு புரிவதற்கு அந்த அனுபவம் என்பது ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அந்த வகையில் அரசு பள்ளி மாணவன் என்ற முறையில் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.
கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த கற்றல் சுதந்திரத்தினால என்னால் வந்து பாடம் மட்டும் இல்லாமல் வேறு அதை சுற்றி பல விஷயங்களையும் வந்து என்னால் படிக்க முடிஞ்சது. அது வந்து நான் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் டைரக்டர் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு.
நான் அரசு பள்ளியில் மட்டும் படிக்காமல் இருந்தால் நான் நிச்சயமாக இன்று எழுத்தாளராக வந்திருக்கவே முடியாது. எனக்கு முதன் முதலாக ஆங்கில நூலை அறிமுகப்படுத்தியது ஒரு தமிழ் ஆசிரியர் தான். தமிழ்நாடு அரசு பள்ளி என்பது நம் பெருமை. தமிழ்நாடு அரசு பள்ளி என்பது நம்முடைய அடையாளம்.
அந்த மனிதனை மனிதனாக பார்க்குற அந்த கண்ணோட்டம் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து என்னை அந்த கிரவுண்டிங் கொண்டு வந்தது எனக்கு வந்து என்னுடைய அந்த அரசு பள்ளி. அதுதான் நம்முடைய எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயமா நான் சொல்லுவேன். அது எனக்கு பிஸ்னஸ்லேயும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நான் வந்து அரசு பள்ளியில் படித்ததுனால எனக்கு வந்து சுதந்திரம் அதிகமாக கிடைக்கும். நல்ல டிசிப்ளினாக இருந்ததுனாக்கா டீச்சர்ஸும் சரி, பிடி சார் சரி, நல்லா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஒரே முக்கியமான காரணத்தினால தான் நான் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய சேம்பியனாக வந்திருக்கேன்.
படிப்பு மேலேயும் நம்ம வாழ்வின் மீதும் பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தினது எங்களுடைய டீச்சர்ஸ் தான். பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த டீச்சர்ஸ் இல்லை அப்படின்னா மார்க் செல்வராஜ் இன்றைக்கி எப்படி இருப்பான்னு எனக்கு நினச்சி பார்க்கவே முடியாது.
நான் என்னுடைய எம்ஃபில் வரைக்குமே கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் தான். அந்த பள்ளி வந்து என்னுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாது. என்னை வந்து ஒரு ஒரு நாளும் என்னை வந்து செதுக்குன ஆசிரியர்களை என்னால் என் வாழ்நாள் என்றைக்குமே மறக்க முடியாது.
நம் அரசு பள்ளி தூதுவர்களை முன்னோடிகளாக கொண்டு பள்ளியின் முன்னேற்றத்திற்கும் மாணவர்களின் எதிர்காலத்திற்கும் பங்களிக்க முன்வருமாறு அரசு பள்ளி முன்னாள் மாணவர்களை அழைக்கிறது பள்ளி கல்வித்துறை.